அதே போல போஷன் அபியான் என்பது ஆரோக்கியமான குழந்தைகள் ஆரோக்கியமான இந்தியா என்கின்ற அடிப்படையை வைத்து இரத்த சோகை, உடல்ல வந்து உடல் பலத்திற்காக அவர்களுக்கு கூடுதலாக ஊட்டச்சத்து வழங்குவது என்கின்ற ஒரு மிகப்பெரிய திட்டம். அது ஒரு பல்வேறு அமைச்சகங்களோடு இணைந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு அமைச்சகங்கள் இணைந்து செயல்படுத்தக்கூடிய திட்டம். இதனோட அடிப்படையில இன்று கோவை மக்கள் சேவை மையம் என்கின்ற எங்களுடைய தன்னார்வ அமைப்பின் வாயிலாக கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்களுக்கு இன்று இந்த நிகழ்ச்சியை தொடங்கி இருக்கிறோம். இதன் வாயிலாக ஒவ்வொரு பகுதியிலேயும் பெண்களுக்கு கர்ப்ப காலத்தில் என்ன உணவுகளை சாப்பிட வேண்டும், என்ன மாதிரியான உடற்பயிற்சிகள், நார்மல் டெலிவரிக்கு எப்படி யோகா பயிற்சிகள், குழந்தை பிரசவ காலத்தில் எப்படி வந்து அதை நம்ம கேர் எடுத்துக்கிறது, குழந்தை பிறந்ததுக்கு பின்னாடி அந்த குழந்தையோட சேர்த்து எப்படி ஆரோக்கியமான ஒரு வாழ்வு நாம வந்து வாழ முடியும் அப்படிங்கிறதுக்கான பயிற்சிகள் வந்து இந்த தாய்மை என்கின்ற திட்டத்துல நாங்க இந்த மாவட்டம் முழுக்கவே கொடுக்கறதா இருக்கோம். அதனால இன்று இந்த நிகழ்ச்சியை தொடங்கி இருக்கிறோம். தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் ஒரு புறம் திராவிட மாடல் ஆட்சி, இங்கு சமூக நீதி, சமத்துவம், பெண் உரிமை அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு, இன்னொரு பக்கம் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், பெண்களுக்கான எத்தனையோ மத்திய அரசினுடைய திட்டங்கள் கூட சரியாக நிதியுதவியை பயன்படுத்தாமல் இருக்கிறது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் என்று பெண்ணுரிமை பேசுகின்ற திராவிட மாடல் ஆட்சியில்தான் அதிகமாக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், அதிகமான போக்சோ வழக்குகள், இதை பற்றி எல்லாம் கூட நாங்கள் பெண்களிடம் பேசுகிறோம். ஒரு பெண்மணி சிறு குழந்தையாக இருந்தாலும் சரி, வயதானவர்களாக இருந்தாலும் சரி, வெளியிலே செல்கின்ற பொழுது பாதுகாப்பு மட்டுமல்ல, குடும்பத்திற்கு உள்ளாக கூட அவர்கள் சுதந்திரமாக உரிமையோடு தங்களுடைய சம உரிமையோடு வாழ்ந்தாக வேண்டியதனுடைய அந்த அடிப்படை உரிமைகளை பற்றி கூட அவர்களிடம் பேசுகிறோம். அதுக்கு தாய்மை திட்டத்தையும் நாங்க கூடுதலாக அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு, குறிப்பாக சட்ட ரீதியான பாதுகாப்புகளை பத்தி கூட சொல்லி அவங்களுக்கு கொடுக்க போறோம். அதனால இந்த திராவிட மாடல் ஆட்சி என்பது முழுவதுமாக பெண்களுக்கு எதிரான ஒரு மாடலாக இருக்கிறது. குடும்பத்திலே கூட ஆண் வாரிசுகளுக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவத்தை பெண்களுக்கு கொடுக்காததுதான் திராவிட மாடல் அரசாக பார்க்கிறோம். ஒவ்வொரு துறையிலேயும் இன்று திட்டங்களை அறிவிக்கும் போது ஒரு அறிவிப்பு, ஆனால் செயல்படுத்துகின்ற பொழுது முற்றிலும் அதற்கு மாறாக நடந்து கொள்வது, தேர்தல் வாக்குறுதிகளில் ஒன்று கொடுப்பது, ஆனால் தேர்தல் நெருங்குகின்ற பொழுது அந்த வாக்குறுதிகளை பற்றி திரும்ப பேசுவது, இடைப்பட்ட காலத்தில் அந்த தேர்தல் வாக்குறுதிக்காக போராடக்கூடிய நபர்களை கூட அவர்களுடைய போராட்டங்களை நசுக்குவதை போல நடவடிக்கைகளை மேற்கொள்வது என முழுவதுமான மக்களுக்கு எதிரான ஒரு அரசாக திராவிட மாடல் திமுக அரசு இருந்து கொண்டிருக்கிறது. நேற்று தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம் என்கின்ற யாத்திரையை தொடங்கியிருக்கிறார். இந்த பயணம் என்பது தமிழகத்தினுடைய அத்தனை மாவட்டங்களுக்கும் செல்ல போகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி எதற்காக தமிழகத்தில் ஏற்பட வேண்டும் என்பதை பற்றியும், திராவிட மாடல் திமுக அரசு ஏன் வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும் என்பதை பற்றியும் மக்களுக்கு ஒவ்வொரு வீடுகளுக்கும் எடுத்து செல்கின்ற வகையில் இந்த பயணம் அமையும். கோயம்புத்தூருக்கும் இந்த பயணம் வரப்போகிறது. அதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினர் செய்து கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் நெருங்குகின்ற நேரத்தில் திரும்பவும் பெண்களுக்கு மீண்டும் விடுபட்டவர்களுக்கெல்லாம் உதவித்தொகை வழங்கப் போகிறோம் என துணை முதலமைச்சர் கூறியிருக்கிறார். உதவித்தொகை கொடுத்ததே, உரிமை தொகை கொடுத்ததே வந்து தேர்தல் வருகின்ற பொழுது பாராளுமன்ற தேர்தல் வர்றதுக்காக கொடுத்தாங்க. இப்ப விட்டு போனவங்களை எல்லாம் அசம்பிளி தேர்தல் வரும்போது கொடுக்கறேன்னா நீங்க எப்ப கொடுக்கறீங்க? இத்தனை வருஷம் கொடுக்காம தேர்தல் வரும்போது மட்டும்தான் விடுபட்ட பெண்கள் தெரியுறாங்களா? இரண்டாவது, ஆயிரம் ரூபாய் கொடுத்ததுனாலேயே பெண்களுடைய ஆதரவு கிடைக்கும் என்று நினைத்தால் நீங்கள் ஏமாந்து போவீர்கள். பெண்களுக்கு தேவை என்பது பொருளாதாரம் ஒரு புறம் இருந்தாலும் கூட இன்னொரு புறம் அச்சமில்லாத வாழ்க்கை, அவர்களுக்கு தேவையான வாய்ப்புகள். இலவச பஸ் கொடுக்கிறோம்னு சொல்லிட்டு பஸ்ல வந்து ஏறக்கூடிய பெண்களை இழிவுபடுத்தி உங்கள் கட்சி தலைவர்கள் பேசுவது, இல்லைன்னா அந்த பஸ்ஸே வந்து அந்த ரூட்ல வராது. ஆனா பஸ் ஃப்ரீ, ஆனா பஸ் வராது. இந்த மாதிரி மக்களை ஏமாற்றுகின்ற இந்த டிராமா வேலையை தான் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். மக்களும் இப்ப வந்து போதும், இந்த அரசு போதும் என்கின்ற மனநிலைக்கு சிறிது சிறிதாக வந்து கொண்டிருக்கிறார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதா கட்சியும் எங்களோடு இணைந்திருக்கின்ற அத்தனை கட்சிகளும் இப்போது இந்த பிரச்சார பயணத்தை, மக்களிடம் இந்த கருத்துக்களை எல்லாம் எடுத்து செல்கின்ற பயணத்தை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். வெற்றி என்பது இருபத்தி ஆறிலே தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தான் என்பதில் நாங்களும் மக்களும் நம்பிக்கையாக இருக்கிறோம். வேற என்ன?
தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு
உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு கரூர் சம்பவத்தில் உத்தரவிட்டதை நாங்கள் வரவேற்கிறோம். இதை எங்களோட கோரிக்கையாகவும் வச்சிருந்தோம். ஏனென்றால் பல்வேறு இடங்களில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் பிரச்சார பயணம் அல்லது அவருடைய கூட்டங்கள் நடைபெற்றிருந்தாலும் கூட கரூரில் நடைபெற்ற சம்பவம் என்பது இது ஒரு விபத்து என்பதை போல பார்க்க முடியாது என்பதுதான் எல்லாருடைய கருத்தாக இருக்கிறது. நடந்த இடம் கரூர். அதிலும் குறிப்பாக அவர் பேசுகின்ற பொழுது முன்னாள் அமைச்சர் அந்த ஊரை சார்ந்த திரு செந்தில் பாலாஜி அவர்களை பற்றி பேசுகின்ற பொழுது நடந்ததாக சொல்லக்கூடிய பல்வேறு விஷயங்கள் ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை இந்த மாநில அரசின் மீதாக உருவாக்கி இருக்கிறது.
இவர்கள் அரசாங்கத்தின் சார்பாக அமைத்திருக்கக்கூடிய ஒரு நபர் கமிஷன் மீது நம்பிக்கை இல்லை என்பதை அன்றே எங்களுடைய மாநில தலைவர் தெளிவுபடுத்தி இருந்தார். அதற்கு பின்பாக உயர்நீதிமன்றத்தில் சிறப்பு விசாரணை குழு அமைக்கப்பட்டது. அதை எதிர்த்து தமிழக வெற்றி கழகம் உச்சநீதிமன்றத்தினுடைய தொடர்ந்த வழக்கில் இன்று சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். தமிழக காவல்துறை முழுவதுமாக தோல்வி அடைந்திருக்கிறது என்பதை இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடியும். தமிழக காவல்துறையை வைத்திருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பு ஒரு மிகப்பெரிய அடியை கொடுத்திருக்கிறது. தமிழக காவல்துறையின் மீதான நம்பிக்கை என்பது தமிழக மக்களுக்கு சிறிது சிறிதாக குறைந்து கொண்டிருக்கிறது. அவர்களுடைய முழு திறன், அவர்களுடைய முழு சுதந்திரம் என்பது இல்லை என்பது இந்த திராவிட மாடல் ஆட்சியில் பல்வேறு சம்பவம், நூற்றுக்கணக்கான சம்பவங்களில் சொல்ல முடியும். ஒரு தெருவில் வந்து கூட போலீஸ்காரரை தாக்கக்கூடிய சூழ்நிலை தான் காவல்துறை மேல இன்னைக்கு இருக்கு. பெண்களுக்கு எதிரான குற்ற செயல்கள், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எல்லாவற்றிற்கும் சிகரம் வைத்ததற்கு போல கரூர் சம்பவம். சிபிஐ விசாரணை வாயிலாக உண்மை வெளிக்கொண்டு வரப்படும். இதற்கு சம்பவமானவர்கள், சம்பவத்திற்கு காரணமானவர்கள் எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும், அதிகாரத்திற்கு எவ்வளவு நெருக்கமாக இருந்தாலும் மக்கள் முன்பாக அவர்கள் நிறுத்தப்படுவார்கள் என்பது உறுதி.
மேடம், மதுரை அழகிரி எப்படி ஒரு கோட்டை மாதிரி வச்சு ஒரு காலத்துல சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுச்சோ, அதே மாதிரி கரூர் செந்தில் பாலாஜி கண்ட்ரோல் வச்சிருக்காருன்னு ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருக்காரு.
இது வந்து கரூருக்கு மட்டும் இல்லைங்க. கரூர் வந்து ரொம்ப ஒரு இறுக்கமான ஒரு இடமா நாங்க வந்து நாங்க போகும்போதே நாங்க ஃபீல் பண்ண முடிஞ்சது. அங்க வந்து அரசியல் அதிகாரம் என்பதை தாண்டி அந்த மாவட்டத்துக்குள்ள மட்டும் உள்ளூர்ல இருக்கக்கூடிய சாதாரணமான பஞ்சாயத்து தலைவர்கள் அல்லது அந்த வார்டு உறுப்பினர்கள், நான் சொல்றது முனிசிபாலிட்டியோ கார்பரேஷனோ, தேர்ந்தெடுக்கப்பட்ட வேறு ஒரு கட்சியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பஞ்சாயத்து தலைவர்கள், வார்டு உறுப்பினர்கள் கடந்த நான்கு வருட காலத்தில் எத்தனை பேர் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாறியிருக்கிறார்கள், மாற்றப்பட்டிருக்கிறார்கள், இதை பற்றி நாம பார்க்கணும். ஒரு அறிக்கையை நாம இதை உருவாக்க முடியும். எந்த அளவிற்கு ஆளும் கட்சி, குறிப்பாக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுடைய அதிகாரத்தினுடைய பிடி, அந்த நெருக்குதல் தாங்க முடியாமல் எத்தனை பேர் கட்சி மாறி இருக்கிறார்கள் என்பதை பற்றியும் நாம் பேசியாக வேண்டும். அப்ப இயல்பான சூழல் கரூர்.